போன வாரம் நாம பேசினது சாயல்ல இருந்து நான் ஆரம்பிச்சேன், ஞாபகம் இருக்கா? இமேஜ். இந்த முறை நாம ஒரு 7 செஷன்ல போறது வந்து ஒரு ஹெல்த்தியான பவுண்டரிஸோடு கூடிய, நான் பேச பேச உங்களுக்கு புரியும் என்ன அப்படின்னு, அதை நாம பார்க்க போறோம். இப்ப நாம வந்த மதங்கள், கிறிஸ்தவ மதத்தின் முறையில நீங்க கேட்கப்பட்ட போதனையில நீங்க வளர்ந்துருப்பீங்க. அதுல வளரும்போது சுவிசேஷம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, தேவன் மனிதனை தமது சாயலாகவும் ரூபத்தின்படியும் சிருஷ்டித்தார். அவன் பாவம் செய்தான், வீழ்ந்து போனான். அவனுடைய வழிமுறைகள் எல்லாம் நரகத்துக்கு ஏதுவா இருந்துச்சு. அதனால தேவன் என்ன பண்ணாரு? தன்னுடைய மகனை அனுப்புனாரு. நம்முடைய பாவங்கள்ல இருந்து மீட்டெடுக்கணும்னா தன் மகனை தண்டிக்கணும். தண்டிச்சு சிலுவையில பலியாக்குனாரு நமக்காக. அந்த மகனை இயேசுவை நாம ஏற்றுக்கிட்டோம்னா நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படும். அதனால இயேசு பாவங்கள் மன்னிக்கப்பட ஒரு பக்கம் இருந்தாலும் பரலோகம் போவோம் நாம, இல்லாட்டி நரகம் போவோம். இதுதான் நீங்க கேட்ட சுவிசேஷமா இருக்கு. எத்தனை பேர் அதை கேட்டீங்க? உங்களுக்கு தெரிஞ்ச சுவிசேஷம். ஓகே, இப்ப நான் சொன்னது பைபிள்லயே இல்லாதது ஒண்ணு, வேதாகமத்திலேயே இல்லாத ஒன்னதான் நாங்களும் பிரசங்கம் பண்ணியிருக்கோம். நாங்க வளர்ந்து வந்த சபையில கேட்டோம். இயேசு வந்தது நம்மளை பரலோகம் கூட்டிட்டு போறதுக்கு. இயேசு பரலோகம் போறதுக்கு அவர்தான் வழி. புரியுதா? இப்படித்தானே கேள்விப்பட்டோம். பரலோகத்துக்கு போறது இயேசுதான் வழி. இயேசு வந்தது நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போறதுக்கு. பரலோகம் போறதுதான் நித்திய ஜீவன். பிதா இயேசுவை தண்டித்தாரு. இதை நீ நம்புனா நரகத்துல இருந்து தப்பிச்சு பரலோகம் போலாம். இந்த பரலோகம் நரகம் என்ற அந்த கண்ணாடியில இருந்து தான் நம்ம நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சோம். பைபிள் படிச்சாலும் ஒருத்தவங்க கிட்ட சுவிசேஷம் சொன்னாலும் முடிவும் ஆரம்பமும் முடிவும் ஏதாவது இருக்கும், பரலோகம் நரகம். அதுக்கு இயேசு ஒரு பரலோகத்துக்கான ஒரு டிக்கெட் துண்டு சீட்டு, இயேசு தான் பரலோகம் போறதுக்கான வழி. அப்படி பைபிள்ல இது எங்கேயாச்சும் இருக்கா? இப்ப நான் சொன்னதெல்லாம் பரலோகம் போறதுக்கு நான் தான் வழின்னு சொல்லி வேதாகமத்துல இருக்கா? இயேசு சொல்லியிருக்காரா?
இல்ல.
இல்ல.
இல்ல. பரலோகம் போறதுதான் நித்திய ஜீவன் அப்படின்னு வேதாகமத்துல இருக்கா?
அதுவும் இல்லை.
இல்ல. இப்ப நீங்க கேட்கலாம், இந்த போதனை கூல் சிங்கிள்ஸுக்கு எதுக்குன்னு அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா கூல் சிங்கிள்ஸா இருக்க நீங்க திருமண வாழ்க்கைக்கு போகும்போது இந்த கண்ணாடியும் உங்க கூடவே வந்துச்சுன்னா ஆரோக்கியமான திருமண வாழ்க்கையை நீங்க வாழ முடியாது. உங்களுக்கான நபரை சரியா கண்டுபிடிக்க முடியாது. அது எப்படின்னு உங்களுக்கு புரியும். ஏன்னா பரலோகம் நரகம் என்ற கண்ணாடி நமக்குரியது அல்ல. அதை மாட்டி விடல இயேசு. இயேசு என்ன கண்ணாடி மாட்டி விட்டான்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கான நீங்கள் சிங்கிளா இருந்து திருமண வாழ்க்கைக்குள்ள போற அர்த்தம் உங்களுக்கு புரியும். யோவான் 17:3 என்ன சொல்லுது?
ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும் அவர் அனுப்பின குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவது நித்திய ஜீவன்.
அறிவதுதான் என்னதான் நித்திய ஜீவன். யார? இயேசு பிதாவை அறிந்த விதமா நம்ம அறிவதுதான் நித்திய ஜீவன். அப்ப வேதாகமத்தின் கண்ணாடி என்னது? பரலோகம் நரகமா? அறிந்து கொள்வது, அறிந்து கொள்ள முடியாதது, அதான் கண்ணாடி. எது கண்ணாடி? நோயிங் not knowing, அதுதான் கண்ணாடியான்னு கேட்கிறேன். இல்ல ஹெவன் அண்ட் ஹெல் தான் கண்ணாடியான்னு கேட்கிறேன்.
அறிந்து கொள்வது அறிந்து கொள்ள முடியும்.
அப்ப வேதாகமத்துல சொல்லப்பட்ட கண்ணாடி என்னன்னா அறிந்து கொள்வது. இப்ப அறிந்து கொள்ளுவதுன்னு சொல்லும்போது ரிலேஷனல் லென்ஸ்ன்னு நான் அதுக்கு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ரிலேஷனல் லென்ஸ், உறவின் அடிப்படையிலான கண்ணாடி. இப்ப அறிந்து கொள்வது அறிந்து கொள்ளாதது எப்படின்னு பார்த்தா ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல,
அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாயிருப்பதினால் பயந்து ஒளித்துக் கொண்டேன் என்றான்.
இப்ப இவனுடைய நரகம் என்னது? அவனுடைய நித்திய மரணம் என்னது? ஆதாம் தேவனை அறியாதது. அவன் போயிட்டு தேவனுடைய சத்தம் வரும்போது, இதுக்கு முன்னாடிதான் சந்தோஷமா பகலிலே குளிர்ச்சியான வேளையிலே தேவனாகிய கர்த்தர் வரும்போது அவர் அறிகிற அனுபவத்துல இருந்தவன் இப்ப அவன் அறியப்படாத இடத்துக்குள்ள போய் நரகத்தை அனுபவிக்கிற அந்த நரகம் அவனுக்கு எப்படின்னா ஐயோ பயமா இருக்கு, அவர் வாரார் அப்படித்தானே சொல்லியிருக்கு அப்படின்னு ஒரு இடம், பயந்த ஒரு இடம். இப்ப நரகம் என்பது இருக்கா இல்லையான்னு கேட்டா நான் இல்லைன்னு சொல்லல. இந்த இடத்துல நான் காட்டுறது என்னன்னா, அறிதல் அறியாமையில இயேசு பிதாவை அறிந்த விதமா நம்ம அறியாத ஒரு அந்த குற்ற மனசாட்சி, பயம், அந்த இடத்துல இருக்கிறது தான் என்ன பொறுத்த வரைக்கும் மரணம், ஒரு வித நரகம். ஆனா பரலோகம்னா எப்படி? இப்ப மத்தேயு 3:17 வாசிங்க.
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன் என்ற சத்தம் வந்த உடனேயே அப்பா அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா? அதுதான் அறிதல், அதுதான் பரலோகம், அதுதான் நித்திய ஜீவன். இதே சத்தம் தான் ஆதாம் கிட்ட வருது. ஆனா அவன் என்ன பண்றான்? பயந்து போயிட்டு அப்பான்னு சொல்லல, நீங்க என்கிட்ட வராதீங்க, உமக்கு நான் பயந்து, வேற வேற ஏதோ எல்லாம் அவன் மனசுல ஓடி இருக்கும் அவரை குறிச்சு. இளையகுமாரன் வீட்டுக்கு வரக்குள்ள எப்படி வந்தான்? நான் நமக்கு மகன் இல்ல, நான் வேலையானா கூட இருக்க தகுதி இல்ல. அப்ப கண்ணாடி வழியாக, உறவின் அடிப்படையிலான கண்ணாடி வழியாக அப்பான்னு கூப்பிட முடியாத இருதயம் குற்ற மனசாட்சியிலையும் பயத்திலையும் தள்ளி இருக்கிற இடம் தான் என்னது? நமக்கான ஒரு மரணம், நரகமா உணர்றோம். இன்னொரு இடத்துல அதே என் நேசகுமாரனே, என் குமாரத்தியே அப்படின்னு கூப்பிட்டா அப்பா அப்படின்னு சொல்றதுதான் நித்திய ஜீவன். அதுதான் உங்களுக்கான பரலோகத்தின் உண்மையான நிஜத்தை உங்களுக்கு உணர்த்துது. புரியுதா? கண்ணாடி. இப்ப நாம உறவுகளோட தொடர்பு படுறதுக்கு, உறவுகளை கையாள்வதற்கு, இல்ல லவ் பண்றீங்களா, பல விஷயங்கள் இருக்கலாம், திருமண வாழ்க்கையா இருக்கலாம். இதுல இந்த ரெண்டு கண்ணாடியிலையும் தான் நாங்க வாழ்க்கையை கொண்டு போக போறோம். குற்ற மனசாட்சி, பயம், brokenness, failures, rejection, acceptance issues. இதுக்கு பரலோக நரகம் என்ற மதம் போதிக்கிற கண்ணாடி போட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையோட அர்த்தம் உங்களுக்கு புரியாம போயிடும். ஆனா அவர் அறிகிற ஒரு இடம் இருக்குல்ல, எதற்காக தேவன் நம்மளை டிசைன் பண்ணிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சொல்லுங்க, அறியவும் அறியப்படவும் என்ற இடத்துக்கே தேவன் என்னை வடிவமைத்துள்ளார். அறியவும் அறியப்படவும் என்ற இடத்துக்கே என்னை வடிவமைத்துள்ளார். நீங்களே உங்க காது கேட்க சொல்லுங்க, எதுக்காக உங்களை டிசைன் பண்ணிருக்காரு? இதெல்லாம் எதுக்கு தொடர்பு பட போறேன்? வாழ்க்கை துணை தெரிந்தெடுக்கிறதுக்கு, திருமண வாழ்க்கை ஆரோக்கியமா போறதுக்கு. அப்ப உங்க டிசைன் எதுக்குன்னு தெரியணும். அறியவும் அறியப்படவும். முதலாவது தேவனை அறியணும், அவரை அறியணும், அத்தோடு ஒருவரை ஒருவர் அறியணும். அந்த அறியவும் அறியப்படவும்னா என்னது? முதலாவது அவர் அறியணும், அதோடு கூட ஒருவரை ஒருவர் அறியணும். இதுக்காகத்தான் அறிந்து கொள்ளதான் தேவன் நம்மளை டிசைன் பண்ணியிருக்காரு, திரியேக தேவன். அதான் யோவான் 17:22 என்ன வாசிக்கிறீங்க? வாசிச்சு காட்டுங்க. இது ஃபண்டமெண்டலான ஒரு ஃபவுண்டேஷனலான ஒரு விஷயத்தை நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அது எல்லாத்துக்கும் நீங்க அபியாசப்படுத்தி பார்க்கலாம். நான் சிருஷ்டிக்கப்பட்டது உறவுக்காக. அப்படின்னா என்னது? ஒரிஜினல் டிசைன், அறியவும் அறியப்படவும். அதை தான் நாங்க லவ்னு சொல்றோம். லவ் என்பது ஏதோ ஒரு செக்ஸ் என்ற இன்டர்கோர்ஸ் பண்றதோ, இல்ல ஒரு ஆளை புலி பண்றதோ, புலினா என்ன, ஒருத்தரை வந்து கார்னர் பண்ணி ஓரம் கட்டுறதோ, இல்ல பிளாக்மெயில் பண்றதோ, லவ் என்ற பேர்ல இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். கை கீக்கிறது, வயலின் வாசிக்கிற மாதிரி கையில கீக்கிறது, ஸ்டேட்டஸ்ல டிபில போட்டோவை மாத்தி காட்டுறது, இதெல்லாம் லவ் கிடையாது. இதெல்லாம் லவ். இதுக்கு பேர் வந்து அன்பு கிடையாது. அன்பு. அதனாலதான் நிறைய பேர் லவ்னு சொன்னா ஏன் அவ்வளவு சினிமா பாடல்கள், தத்துவ பாடல்கள்லாம் காதல் பொய் அப்படி இப்படின்னு எல்லாம் எழுதி வச்சிருக்காங்கன்னா, இந்த அறியப்படவும் அறியவும் அறியப்படவும் என்ற சரியான மூளைக்கல்லாகிய கிறிஸ்துவ வச்சு நாங்க ஆரம்பிக்காதனால அந்த இடத்துல விஜய மூளைக்கல்லா வச்சிருக்கோம், அஜித்தை வச்சிருக்கோம், சிம்ரானை வச்சிருக்கோம், பிரபாச வச்சிருக்கோம், இப்படி யாரோ ஒரு சினி ஆக்டரை வச்சிருக்கோம். ஆனால நாங்க பார்த்து வந்த படக்கதைகள் இல்ல நம்ம முன்னாடி வாழ்ந்த காதல் மன்னல்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கனால அந்த மூளைக்கல்லுடைய காதலின் வேறு நம்ம வாழ்க்கையில கனி கொடுக்குது. ஆனா கிறிஸ்துவ நாங்க வைக்க வேண்டியது இருக்கு. புரியுதா நான் பேசுறது? யோவான் 17:22 என்ன சொல்லிருக்கு?
நாம் ஒன்றாயிருக்கிறதுபோல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்குத் தந்த மகிமையை நான் அவர்களுக்குக் கொடுத்தேன்.
Thank you. Jesus வேண்டிக் கொண்டது என்னன்னா, பிதாவே நானும் நீங்களும் ஒன்னா இருக்கிறோம்ல, அறியவும் அறியப்பட்டிருக்கவும் இருக்கிறோம்ல, அதே இடத்துல இவங்க நம்ம கூடவும் இவங்க ஒருவரோடு ஒருவர் இருக்கவும் நான் உங்ககிட்ட வேண்டிக் கொள்றேன், அதுக்கான மகிமையை நீங்க எனக்கு தந்ததை கொடுக்குறேன். இந்த இடத்துல இருந்து தான் ட்ரூ லவ் என்ற ஒரு விஷயத்தை நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். அந்த இடத்துல என்ன இருக்கு? தன்னை விட பிறனை மேன்மையா எண்ணுவது, ஒருவரில் ஒருவர் நிலைத்திருப்பது, ஒருவர் பாரங்களை ஒருவர் சுமப்பது, சுய நீதியாய் அல்லாமல் பிறநலம் உள்ள ஒரு வாழ்க்கை, அதர் சென்டர்டா. லவ் என்பது இதுதான். அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, அன்பு இருமாப்பா இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது. ஆனா நம்ம பேசுற லவ் வந்து அயோக்கியமானதை செய்யும், தற்பொழிவை நாடும், சினமடையும், தீங்கு நினைக்கும். இந்த லவ்வர்ஸ் லவ் பண்றவங்களோட நான் உட்கார்ந்து கதைச்சாலே இவங்க லவ் என்ற பேர்ல அடிக்கிற லூட்டி தாங்க முடியல. அண்ணே நான் லவ் பண்றேனே, அப்புறம் சினம் அடைகிறேனே, அநியாயம் நினைக்கிறேனே, நீடிய பொறுமை உள்ளது, அங்க பொறுமையே இல்லைன்னே, இது என்ன லவ் அப்படின்னு கேட்க நான் சொன்னேன், ஆமா அது என்ன லவ்னு கேட்டா இதுதானே லவ். இல்லடா அது இல்லடா லவ்னா, இல்ல உங்களுக்கு லவ்வே தெரிய மாட்டேங்குது, உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் வாங்க. நோ நோ நோ, அது உங்க மிஸ்டேக்ஸ்னு மட்டும் நான் சொல்லல. உங்க லைஃப்ல உங்க பெற்றோர் அதை உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், நீங்க போற திருச்சபை உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், உங்க லைஃப்ல ஆத்மீக குரு, உங்க லைஃப்ல ஆவிக்குரிய தகப்பன் தாய்மார்கள் இதுல உங்களோட மெனக்கிட்டு இருக்கணும். அப்ப நம்ம எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம்? உறவுக்காக. எல்லா வாயாலையும் உச்சரித்து சொல்லுங்க எல்லாரும், உறவுக்காக படைக்கப்பட்டிருக்கோம். For the relationship, connection. Love என்ற இடத்துல என்ன வைக்கணும் நீங்க? அன்புன்னு 1 கொரிந்தியர் 13 என்னன்னு வாசிச்சு காட்டுங்க பார்ப்போம். 1 கொரிந்தியர்ல 3-4 அந்த வசனங்கள் அன்பு அன்புன்னு வார இடத்துல உறவுன்னு வச்சு வாசிங்க. தமிழ்ல முதலாள் ஒரு ஆள் வாசிங்க, உறவுன்னு வச்சு வாசிங்க அன்பு என்ற இடத்துல.
நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் உறவு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன்.
சரி, அந்த உறவு என்ற இடத்துல எப்படி சொல்லுங்க? அறியவும் அறியப்படவும் என்ற இடம் இல்லாவிட்டால்
சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன்.
சத்தம்லாம் ரொம்ப பலமா இருக்கும்.
ஊருக்கே கேட்கும், சோசியல் மீடியால எல்லாத்துலயும் வரும். டிபி முதற்கொண்டு மாத்துவோம், பிளாக் பண்ணுவோம், சத்தம் இடுகிற முடிஞ்சா ஊரை கூப்பிட்டு இது பண்ணணும்னு சூசைடல் தாட்ஸ் அட்டம்ஸ் வரைக்கும் நமக்குள்ள போகும். அண்ணா என்ன பத்தியா சொல்றீங்க? உன்னை பத்தினா உன்னை பத்தி தான், ஆனா உன்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்ப இதுலயே ஒரு ஆள் இதுல இல்ல, இதுல எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. அதனால ஜென்ரலா என்ன பத்தினா, ஆமா அது உன்னை பத்தின்னு உனக்கு தெரியுதுன்னா அது உன்னை பத்தி. இன்னொன்னு உனக்கு தெரியணும், உன்ன மாதிரியே சிலர் இதுக்குள்ள இருக்காங்க. நாடுதான் வித்தியாசம், எல்லாத மனதுட பேட்டர்ன்லயும் அது இருக்கு. அந்த திரும்பியும் அதை உறவுன்னு வாசிச்ச நீங்க அந்த வசனத்தை தொடர்புன்னு ஒருக்கா வச்சு வாசிங்க கஜனன்.
நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் தொடர்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன்.
சொல்லுங்க, கனெக்ஷன் நல்லா இருக்கா? இப்ப உறவுன்னு வச்சே வாசிச்சுட்டு போங்க கஜனன் மிச்சத்தை. உறவுன்னு சொல்லும் போது அறியவும் அறியப்படவும் என்று உங்களுக்கு வரணும். வாசி.
நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும் உறவு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் உறவு எனக்கிராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. உறவு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. உறவுக்கு பொறாமை இல்லை. உறவு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். உறவு ஒரு காலும் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒளிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஓய்ந்து போம், அறிவானாலும் ஒளிந்து போம். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போம். நான் குழந்தையாய் இருந்த போது குழந்தையை போல பேசி.
நிறைவானது என்பது என்னது?
அன்பு, உறவு.
அன்புனா அறியவும் அறியப்படவும் என்ற இடத்துல நிறைவாகும் போது அதுக்குள்ள இருக்கிற குறைவுகள், புரியாத விஷயங்கள் எல்லாம் என்ன ஆகிருமா வளர வளர. வாசிங்க கஜன்.
நான் குழந்தையாய் இருந்த போது குழந்தையை போல பேசினேன், குழந்தையை போல சிந்தித்தேன், குழந்தையை போல யோசித்தேன்.
இப்ப அறியவும் அறியப்படாம, அப்ப கொஞ்சம் இருங்க கஜனா.
நான் புருஷனான போதும்
அப்ப அறியவும் அறியப்படாமவும் அன்பு செலுத்தாம இருக்கும்போது அறியவும் அறியப்படாத, அறியவும் அறியப்படவும் நான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன் என்ற இடத்துல சரியான கனெக்ஷன் இல்லாட்டி லவ் என்ற பேர்ல குழந்தைத்தனமான லவ் இருக்கு. அங்க பாருங்க, நான் குழந்தையா இருந்த போது குழந்தைய போல வாசிங்க கஜனா.
நான் குழந்தையாய் இருந்த போது குழந்தையை போல பேசினேன், குழந்தையை போல சிந்தித்தேன், குழந்தையை போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்ளுவேன்.
பாத்தீங்களா? கண்ணாடியிலே முகமுகமாய் பார்ப்பேன் என்பது அறியப்படவும் அறியப்பட்டிருக்கவும் கீழே அதை மென்ஷன் பண்றாரு. வாசிங்க.
இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, உறவு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் உறவே பெரியது.
அறிவதும் அறியப்பட்டிருப்பதும் தான் எல்லாத்துலயும் என்னவா தொடர்பே பெரியது. மனசுல உள்ள போச்சா? யாருக்கு என்ன உள்ள போச்சு, என்ன ஃபீல் ஆச்சு வாசிக்கும் போது?
நாங்க வழக்கமா அன்புன்னு சொல்லி வாசிக்கும் போது அது ஒரு மேலோட்டமா ரொம்ப ஆழத்துக்கு போகாம அதை வாசிச்சுட்டு போயிடுவோம். ஆனா உறவுன்னு சொல்லி அல்லது தொடர்புன்னு சொல்லி பார்க்கும்போது அதுல உண்மையான அர்த்தம் வெளியில வருது. அதுல ஒரு பெரிய வெளிச்சம் அடிச்சிருக்கு எங்களுக்கு. ஈஸி, இலகுவா புரிஞ்சு.
அகஸ்டின் வாசிங்க இங்கிலீஷ்ல ஒருக்கா வாசிப்போமா கனெக்ஷன் அப்படின்னு.
If I speak in the tongues of men or of angels, but do not have connection, I am only a resounding gong or a clanging cymbal. If I have the gift of prophecy and fathom all mysteries and all knowledge, and if I have a faith that can move mountains, but do not have connection, I am nothing. If I give all I possess to the poor and give over my body to hardship that I may boast, but do not have connection, I gain nothing.
Connection is patient. Connection is kind. Connection does not envy. Connection does not boast. Connection does not proud. Connection does not dishonor others. Connection is not self-seeking. Connection is not easily angered. Connection keeps no record of wrongs. Connection does not delight in evil but rejoice with the truth. It always protects. Connection always protects. Connection always trusts. Connection always hopes. Connection always preserves. Connection never fails. But where there are prophecies, they will cease. Where there are tongues, they will be still. Where there is knowledge, it will pass away. For we know in part and we prophesy in part. But when completeness comes, when connection comes, what is in part disappears. When I was a child, I talked like a child, I thought like a child, I resound like a child. When I became a man, I put the way of childhood behind me. For now we see only a reflection as in a mirror. Then we shall see face to face. Now I know in part, then I shall know fully, even as I am fully known. And now these three remains: faith, hope, and connection. But the greatest of these is connection.
Thank you. நல்லா புரிஞ்சிச்சா எல்லாரோட மனதுலையும்? நாம அறியவும் அறியப்படவும் உறவுக்காக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம்.
அறியப்படுறது.
அப்படின்னா என்னது? அறியவும் அறியப்படவும். அந்த அறியவும் அறியப்படவும்னா யாருன்னா, தேவனை அறியவும் அறியப்படவும், சக உறவுகளை அறியவும் அறியப்படவும். அப்ப நாம சிருஷ்டிக்கப்பட்டதே எதுக்கான நோக்கமா? உறவுக்காக, பரலோக நரகம் போறதுக்கானது அல்ல. இயேசு வந்தது நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்க, என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அப்ப எதற்காக நாம் படைக்கப்பட்டிருக்கோம்? திரும்பவும் சொல்லுங்க, உறவுக்காக. உறவுக்காக, உறவிலே, உறவினாலே உண்டாக்கப்பட்டோம். உறவுக்காக, உறவிலே, அப்படி உச்சரிச்சுக்கிட்டே வாங்க. உறவுக்காக, உறவிலே, உறவினாலேயே உண்டாக்கப்பட்டோம். ஏன் உச்சரிக்க சொல்றேன்னா, நீங்க உச்சரிக்க உச்சரிக்க உங்க வாழ்க்கைக்கு நீங்க உங்க வார்த்தை மூலம் விதைக்கிறீங்க எதிர்காலத்துக்கு. ரெண்டாவது, நான் இந்த மாதிரி உங்க முன்னாடி இல்லாத போது உங்களுக்குள்ள போன இந்த வார்த்தைகள் உங்களுக்கு தேவையான நேரம் ஞாபகப்படுத்தப்படும் உங்களுக்குள்ளே இருந்து இந்த சத்தம். அதனாலதான் நான் வந்து உச்சரிக்க சொல்றேன்.
உறவிலே, உறவினாலே, உறவுக்காகவே படைக்கப்பட்டிருக்கோம். By the relationship, for the relationship, in relationship.